இந்த வீடியோவில் Goat படத்தோட ரிவ்யூவை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து யுவன் சங்கர் ராஜா கிட்ட மிகப்பெரிய மன்னிப்பை வந்து கேட்டுதாகணும். ஏன்னா வந்து இந்த படத்தோட பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு பாட்டும் கேட்கும் போதெல்லாம் வந்து எனக்கு வந்து தோணுச்சு, என்னடா யுவன் சங்கர் ராஜா ஏதோ மிஸ் பண்ண மாதிரி இருக்குது, பாட்டு அந்தளவுக்கு நான் எடுபடலையே அப்படின்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு சிங்கிள்லேருந்து இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன பாட்டு வரைக்குமே அந்த பாட்டுகளில், அதாவது அந்த விஜயோட படத்தில் இப்படி ஒரு பாட்டா, இப்படி ஒரு டல்லான பாட்டா, இல்லை ஒரு விஜய்க்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு போடலையோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து இருந்துச்சு. அதைத்தான் வந்து நான் 2-3 வீடியோலையும் சொல்லியிருந்தேன், யுவன் சங்கர் ராஜா வந்து விஜய்க்கு சரியாக பாட்டு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் தூக்கி போட்டு இந்த படத்தை போய் பார்த்தோம்னா யுவன் சங்கர் ராஜா பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாரு பேக்ரவுண்ட் மியூசிக்கில். பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் இல்லாமல் இப்போ ஆல்ரெடி நம்ம கேட்ட பாடல்களை ஸ்க்ரீனில் கேட்கும்போது, தேட்டரில் உட்காந்து கேட்கும்போது, எப்பா சாமி இத்தனை நாளாக வந்து தப்பாக நினச்சிட்டு இருந்தப்பா, தேட்டரில் ஸ்க்ரீனில் வந்து அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது பாட்டு அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஒருவேளை நம்ம தான் வந்து யுவன் சங்கர் ராஜாவையும் விஜயையும் நினச்சிட்டு நம்ம ஏதோ உள்ளுக்குள்ளே கரெக்டாக மண்டையில் ஏற்றிக்கலையோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் பாட்டெல்லாம் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கு பிரித்து எடுத்துருக்கிறாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்கில் கேட்டிங்கன்னா நீங்கள் ஹாலிவுட் தரத்தில் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை இந்த படத்தில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு மனுஷன் எஃபர்ட்டை போட்டு வெஸ்டர்ன் அது இதுன்ட்டு கலந்து ஒரு மேஜிக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட அப்பாவோட மியூசிக்கில் இருக்கிற பழைய பாடல்களோட பேக்ரவுண்டை தூக்கிட்டு வந்து ஒரு ஸ்க்ரீன்லலாம் செட் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து கேட்குறக்கும் பார்க்குறக்கும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சரி, அடுத்ததாக வந்து நம்ம தலைவர் விஜய் அவர்கள் பற்றி பேசிடலாம். விஜய் வந்து இந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது எனர்ஜெட்டிக்காக நடித்த படம் இந்த படம் தான் நான் சொல்லுவேன். விஜயோட லைஃப்லேயே வந்து the best acting படம் தான் அது, இந்த படம் தான் இருக்கும் டெஃபினெட்லாக. ஏன்னா வந்து கேட்டிங்கன்னா விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாலியான ஒரு மனுஷன். படத்தில் அப்படி தான் நம்ம பார்ப்போம். ஆக்ஷனாக ஃபுல் ஆக்ஷனாக இருப்பார், இல்லைன்னா கொஞ்சம் ஜாலியாக இருப்பார், ஃபன்னாக இருப்பார். ஆனால் நடிப்புங்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவரோட லைஃப்லேயே வந்து நடித்த படங்களில் இந்த படத்தில் தான் ரொம்ப எஃபர்ட் எடுத்து ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா டபுள் கேரக்டர் வந்து வேரியேஷன் கொடுக்கணும்ல, ரெண்டு கேரக்டர் இருக்குதுன்னா அந்த ரெண்டு கேரக்டருக்கும் கொஞ்சமாவது வேற்றுமை இருக்கணும். அதை வந்து சூப்பராக வந்து ரெண்டு கேரக்டருக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டி நடித்து கொடுத்துருக்கிறாரு எவ்வா. ஆனால் அதில் சில ரிவீல்ஸ் எல்லாம் இருக்குது, சொன்னோம்னா உங்களுக்கு படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதை வந்து நீங்கள் தியேட்டரில் போய் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு சஸ்பென்ஸ், ஏகப்பட்ட சஸ்பென்ஸு, ஏகப்பட்ட திருப்பங்கள். இன்ட்ரோல் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா அது யாருன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அப்படி ஒரு மேஜிக் பண்ணியிருக்கார் வெங்கட் பிரபு. இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு மிகப்பெரிய ஃபைட் சீன் வருது. அந்த ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறி ஏறிடும். வெறி ஏறுறது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுது தெரியுங்களா, அந்த சஸ்பென்ஸ் வந்து பயங்கரமான சஸ்பென்ஸ் இருக்குது. அந்த சஸ்பென்ஸ் வந்து வெளியே வரைக்கும் உங்களுக்கு 10 நிமிஷம் ஆயிரும், ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட் வந்து இன்ட்ரோல் பிளாக்ல வச்சுருக்கிறாங்க. சரி, அடுத்ததாக வந்து இந்த படத்தோட வில்லன் உங்களுக்கு வந்து மோகன்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் இந்த படத்தில் அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய வில்லன் இருக்கான்ப்பா. அந்த வில்லனை பார்த்த உடனே எனக்கே வந்து ஐயோ எவன்டா இப்போ சைக்கோ மாதிரி இருக்கிறானே அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. அது யாருங்கிறத நீங்கள் தியேட்டரில் போய் பார்த்துக்குங்க. ஆனால் அவனை மாதிரி ஒரு வில்லனை எந்த படத்துலையும் பார்க்கலிங்க. பயங்கரமான ஒரு சைக்கோத்தனமான ஒரு வில்லன் ரோலு.
அந்த வில்லன் ரோலுக்கு அந்த மனுஷன் எப்படி பயங்கரமாக நடிச்சு தொலைஞ்சிருக்கிறாரு. பார்க்குற ஸ்க்ரீனில் பார்க்குற நம்மளுக்கே தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது ஒரு பயங்கலந்த ஒரு இதோட தான், ஒரு எமோஷனலோட தான் உட்காந்து அந்த படத்தை பார்க்க முடிஞ்சுது. அந்தளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான சைக்கோத்தனமான வில்லன். அது யாருங்கிறத நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின்ஸுன்னு பார்க்கும்போது ஸ்னேகா இருக்காங்க, மீனாட்சி சௌத்ரி வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்காங்க, சாரி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க. பாடல்லையும் சரி சீன்லேயும் சரி பயங்கரமாக நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் எப்படி இருக்குதுன்னு தேட்டரில் போய் பார்த்துங்க. அதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அது இங்கே பேசுகிறா தப்பாக போயிடும். அடுத்ததாக வந்து வெங்கட் பிரபுவோட ஸ்க்ரீன் பிளேலாம் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட என்ன சொல்கிறது, வெங்கட் பிரபு எடுத்த படங்கள்லேயே இந்த படத்துக்கான ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப மெனக்கிட்டு எழுதியிருப்பார் போல இருக்குது. ஏன்னா தளபதிங்கிறனாலயா இல்லை ஏதாவது அடுத்த ஒரு வெற்றி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும், ஏன்னா ஆல்ரெடி தலைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துட்டோம், இந்த படம் வந்து தலையை விட ஒரு 100 மடங்கு ஜாஸ்தி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கெட்டு ஸ்க்ரீன் பிளே எழுதினாருன்னு தெரியாது. மாநாடு படத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சோ, எந்த அளவுக்கு ஒரு போர் அடிக்காமல் இருந்துச்சோ, எந்த அளவுக்கு ட்விஸ்ட் இருந்துச்சோ அதை விட ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. மாநாடு படங்களும் இந்த மங்காத்தா படங்களும் இது ரெண்டு படங்களையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இந்த படத்தில் வந்து நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு நம்ம வெங்கட் பிரபு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து ரெண்டு கேரக்டரில் கரெக்டாக யூஸ் பண்ண ஒரு டேரக்டர்னால் அது வந்து நம்ம வெங்கட் பிரபுவாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா விஜய் இதுக்கு முன்னாடி வந்து டியூவல் ரோல் நடிச்சிருக்கிறாரு. நடிச்சிருந்தாலும் விஜய்கிட்டேருந்து அந்த ஒரு ரெண்டு கேரக்டருக்கு உண்டான ஒரு டிசைன், ரெண்டு கேரக்டருக்கு உண்டான ஒரு அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவுட்புட்டை வந்து சரியாக வந்து வேலை வாங்கினது நம்ம வெங்கட் பிரபு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து டபுள் ஆக்ட் விஜய் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு சின்ன ஒரு இது மிஸ்ஸிங் நடந்திருந்ததுன்னா டோட்டலாக இந்த படம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். ஏன்னா வந்து லுக்கிலிருந்து அந்த கேரக்டரோட ஆட்டிடியூட்லேருந்து எல்லாமே பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து நோட் பண்ணி வந்து வெங்கட் பிரபு இது இது இப்படி தான் இருக்கணும், இது இது இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி டிசைன் பண்ணி அந்த அளவுக்கு தத்ரூபமாக நம்ம தளபதிக்கிட்டேருந்து தளபதியை புழிஞ்சு எடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு வந்து நடிப்பை வந்து விஜய்கிட்டேருந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. விஜயோட நடிப்புலேயே நான் சொன்ன மாதிரி விஜய் வந்து நடித்த படங்களும் இந்த படம் தான் வந்து நல்லா நடிச்சிருக்காருன்னு சொன்னால் அந்த நடிப்பை வெளியே கொண்டு வந்தது நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் தான். அடுத்ததாக வந்து விஜய் பற்றி இன்னொரு விஷயம் பேசணும்னா வந்து டான்ஸுங்க. இது டிஏஜிங் விஜய் அப்படிங்கிறனால மனுஷன் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தால் எப்படி ஒரு டான்ஸ் ஆடி இருப்பார் அப்படிங்கிறத வந்து அந்த கேரக்டரை உள்வாங்கி ஆல்ரெடி நம்ம ஆடிட்டுருக்கோம், ஆல்ரெடி நம்ம நல்லா தான் ஆடிட்டுருக்கோம், எனர்ஜெட்டிக்காக ஆடிட்டுருக்கோம், அதெல்லாம் ஓகே. நம்மளுக்கு இப்போ 20 வயசு குறைஞ்சிருச்சு. அப்போது நான் ஒரு சின்ன பையன், ஒரு 30 வயசு பையன் வச்சுக்கோங்களேன். இந்த 30 வயசு பையன் எப்படி ஆடுவானோ அவனோட பயங்கரமாக ஆடிருக்காங்க. இப்போ ஒரு 30 வயசில் ஒரு டான்சர்ஸ் இருப்பாங்க, நடிகர்கள் இருப்பாங்க, அவங்க ஆடினா எப்படி இருக்குமோ அதை மட்டும் ஸ்பீடாக வந்து பயங்கரமாக வந்து ஆடுறாரு. ஆடுறது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன வயசு கேரக்டரில் ஐயோ எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட எக்ஸ்பிரஷன்ஸ் அப்பார். நம்மளெல்லாம் பார்த்துட்டு ஐயோ தளபதி ஏப்பா அரசியலுக்கு போகிற, இன்னொரு 10-20 படங்கள் நடியப்பா, இந்த மாதிரி ஒரு நடிப்புக்காகத்தான் நாங்களாம் காத்துட்ருக்குறோம், வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் போது இந்த மாதிரி நீ வந்து நடிச்சுட்டு போயிடப்பா, உனக்கு புண்ணியமாக போயிரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃபேன்ஸை வந்து ஏங்க வச்சது நம்ம தளபதி விஜய் இந்த கோட் படத்தில் தான்.
இந்த படம் சக்ஸஸாக இருக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து தல தோனி அவர்கள் வந்து இருப்பார் அப்படிங்கிறது வந்து 100% நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து தல தோனிக்கும் நம்மளோட தமிழ் ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா தல தோனியை வந்து பிடிக்காத ஆளே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு ஐபிஎல் மேட்ச் எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ரசிச்சு பார்த்தோமோ அதே மாதிரி வந்து இந்த கோட் படத்தோட கிளைமேக்ஸையும் வந்து நாம வந்து ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து வெங்கட் பிரபு வந்து சூப்பராக வந்து நடத்தியிருக்காரு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கும் தல தோனிக்கும் வந்து ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. அதை வந்து என்னங்கிறத நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க. நமக்கு ஃபுல்லா அடிச்சிருங்க கிளைமேக்ஸ். அந்த அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் கொண்டு வந்து முடிச்சிருக்காரு நம்ம வெங்கட் பிரபு. அதுக்காகவே வெங்கட் பிரபுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை வந்து கொடுத்துடலாம். ஆல்ரெடி தல தோனி வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸை கண்டிப்பா பாப்பாரு அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து மிஸ் பண்ணாம தியேட்டர்ல பார்த்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் இந்த படம் வந்து ஒரு 3 மணி நேரங்க. 3 மணி நேரம் சத்தியமாக எனக்கெல்லாம் போனதே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சினிமா விமர்சகர்களோட ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தோட பாசிட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் நெகட்டிவாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல வந்து லேக் அடிக்குதுங்க, ஒரு அரை மணி நேரம் போட்டோம் டக்கு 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 டக்குன்னு போட்டு நம்மளை முடிச்சு வச்சிட்றாங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறானுங்க. ஆனால் ஏப்பா 3 மணி நேரம் படத்தில் ஒரு சென்டிமெண்ட்டுக்காக ஒரு எமோஷ்னல் பிளாக்ல வந்து ஒரு அரை மணி நேரமாவது அந்த படம் வந்து ஸ்லோ ஆகணும். ஏன்னா சென்டிமெண்ட்டு கலந்த ஒரு இடம், ஒரு எமோஷ்னல் கனெக்டிவிட்டி ஆகிற இடம், அந்த இடத்துல ஸ்பீட் பண்ண முடியாது. அந்த இடத்துல ஸ்லோவாக தான் கதை நகரும். அதுதான் யதார்த்தம். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த இடத்துல என்னப்பா இலவாய் போச்சா தூக்கி போட்டு அடுத்த சீனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு சேஞ்ச் ஓவர் இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு என்னடா ஒரு அந்த அழுத்தம் வந்து நம்ம மனசில் பதியாது. ஆனால் அது எப்படி தான் அந்த சினிமா விமர்சகர்கள்லாம் ரொம்ப ஈஸியாக இந்த படத்தில் இங்கே லேக் அடிக்குது, அப்புறம் பாரு சிஜி வந்து நல்லாவே பண்ணல, சிஜியெல்லாம் இன்னும் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம், ஏன்னா மிகப்பெரிய பட்ஜெட் படம், இந்த படத்தில் போய் சிஜியெல்லாம் இப்படி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்க்காம இருக்காங்க, நார்மல் செட்டை வந்து தெரியாத அளவுக்கு அதை சிஜி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம வந்து சிஜியை வந்து பார்க்குறக்காக படத்துக்கு வரல, நம்ம வந்து அந்த கதையை பார்க்குறக்கும் நம்ம படத்தில் நடிக்கிற ஹீரோவை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து தியேட்டருக்கு வரோம். அந்த படத்தை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் பார்க்க போகிறோம். அங்கே வந்து மேக்கப் லிப்டிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பின்னாடி செட்டு வந்து டல் ஆயிடுச்சு, லைட்டிங் வந்து கம்மியாயிடுச்சு, இதெல்லாம் பார்த்து நம்ம மார்க் போடுறதுக்கு வரல, படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நம்ம வர்றோம். அதுக்காக சிஜியெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா சிஜின்னு அனிமேஷன் படமாக ஓடிட்டு இருக்குது, சிஜியெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு நோட் பண்ணிவிட்டு மார்க் போட்டுக்கிறதுக்கு பார்க்குறதே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான். இதுக்கு மேலே எப்படியா படம் எடுப்பாங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அடுத்த டைமாவது ஒரு படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணும்போது இந்த சிஜி, இந்த மேக்கப்பு, இந்த செட்டு, இந்த காஸ்டியூமு இதை பற்றியெல்லாம் விட்டுட்டு கதை நல்லா இருக்கா, கதையில் சொல்ல வந்த விஷயம் நம்மளுக்கு புரிஞ்சிருக்கா, நம்ம ஹாப்பியாக ஒரு 3 மணி நேரத்தை ஓட்டணுமா, அதை தான் நம்ம பார்க்கணும். அதை வந்து சூப்பராகவே இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ரிவ்யூ சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு அந்த படத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. சூப்பரான படம், தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரீட்டான படம், பயங்கரமான ட்ரீட்டான படம். அதனால் எல்லோரும் ஃபேமிலியாக ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியாக கம்பல்சரி பார்க்கலாம்.
என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு ரொம்ப வல்கரான விஷயங்கள்லாம் இந்த படத்தில் கிடையாது. ஒரு சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் மறந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸாக குடும்பத்தோடு இந்த படத்தை பார்க்கலாம்ங்கிறது டெஃபினட்டாக நான் சொல்லுவேன். கடைசியாக வந்து நம்ம பிரபுதேவா, பிரசாந்த் இவங்களோட நடிப்பையும் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த படத்தில் மிக முக்கிய பங்காக வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட நடிப்பும் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு விஜய்க்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணுற விதமாக வந்து பிரசாந்த் வந்து அருமையாக நடிச்சிருந்தார். பிரபுதேவா கிட்ட அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன்ஸோ ஒரு ஆக்டிங் ஸ்கில்லோ வந்து எனக்கு தெரியல. ஆனால் பிரசாந்த் வந்து அந்த ஒரு சென்டிமெண்ட்டை அங்கே நடக்கிற சூழலை அப்சர்வ் பண்ணி சூப்பராக யதார்த்தமாக நடிச்சிருந்தார். பிரபுதேவாவோட நம்ம பிரசாந்த் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணிட்டார் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம யோகி பாபு பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா யோகி பாபு வந்து கரெக்டாக தன்னோட வேலையை சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணிட்டார். கவுண்டர் அடிக்கிறதுல அவரை மிஞ்சுற ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சீரியஸான சீன்லேயும் கூட கவுண்டர் அடிச்சுட்டு கிடைக்கிற கேப்பில் பூரா கவுண்டர் அடிக்கிறாரு. பயங்கரமாக கனெக்ட் ஆகுது நம்மளுக்கெல்லாம். டக்குன்னு சீரியஸாக பேசிட்டு பாங்கி ஒரு காமெடி பண்ணுவார், நம்மளுக்கு அதைய டக்குன்னு நம்ம அதை ஒரு என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். எமோஷனல் சீன்லேயும் கூட ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சமயத்துலேயும் கூட இவர் ஒரு கவுண்டர் அடிப்பார். அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. யோகி பாபு வந்து திரும்ப தன்னோட ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து இந்த படத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, இந்த வீக்கெண்டை போய் டெஃபினட்டாக தியேட்டரில் போய் இந்த Goat படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் தயவு செஞ்சு டெலிகிராம்லேயோ வேறு ஏதோ ஒரு வெப்சைட்லேயோ போய் இந்த படம் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இதெல்லாம் தியேட்டரில் பார்க்க வேண்டிய மெட்டீரியலு. அதனால் தியேட்டரில் போய் குடும்பத்தோடு பார்த்து படம் எப்படி இருந்ததுங்கிறத திருப்பி வந்து நம்ம சேனலில் கமெண்ட்டை போட்டு போயிருங்க, உங்களுக்கு புண்ணியமாக போயிடும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா இப்போவே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்பை போட்டுருங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. இந்த வீடியோவை யாரெல்லாம் இன்னும் Goat படத்தை பார்க்கலையோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.